இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
ஹலோ விவர்ஸ், விஜயகாந்தை தேமுதிக தொண்டர்கள் கொண்டாடுவதற்கான காரணம் ஜெயலலிதா மற்றும் கருணாநிதி இருவருக்குமே எதிராக எந்த தயக்கமும் அச்சமும் இன்றி சகட்டுமேனிக்கு சவால் விட்டும் இடித்து பேசியும் அதகலம் செய்ததால் தான். மாஸ் படங்களுக்கு கைத்தட்டி வளர்ந்த கூட்டம் யதார்த்த அரசியல் மேடைகளில் இப்படி நாக்கை துருத்தும் தலைவனை கண்டபோது உணர்ச்சி பெருக்கில் ரசிக்க துவங்கியது. இந்த ரசிப்பை வாக்குகளாகவும் அதன் மூலம் கிடைக்கும் ஆதாயங்களை அறுவடை செய்தார் விஜயகாந்த். ஜீரோவில் துவங்கிய கட்சி வெகு குறுகிய காலத்தில் 10-12 படிகள் மேலேறி நின்று ஆச்சரியப்படுத்தியது அரசியலேயே. ஆனால் அது நீண்ட காலம் தாக்குப்பிடிக்கவில்லை. காரணம், விஜயகாந்தின் உடல்நிலையில் ஏற்பட்ட பிரச்சனையால் அவரது கட்சி செல்வாக்கு கடுமையாக சரிந்து கிடக்கிறது. கடந்த 2-3 தேர்தல்களில் தன் வாக்கு சதவீதத்தை மிக மோசமாக இழந்தது. சொல்லப்போனால் பிலோ ஆவரேஜ் லைனையும் தாண்டி நின்றது. இந்நிலையில் அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்தும் கூட சீராகாத உடல்நிலையுடன் விஜயகாந்த் வீட்டில் அமர்ந்திருக்க பொருளாளர் எனும் பதவியுடன் பிரேமலதா மிக முழுமையான கட்சி பொறுப்பினை கையில் எடுத்து சாட்டை சுழற்ற துவங்கியிருக்கிறார். ஆனாலும் எழுச்சி கெட்டாத நிலையில்தான் புதிய திட்டம் ஒன்றுக்கு தயாரானார்கள். அதன்படி விஜயகாந்தின் மூத்த மகனான விஜய பிரபாகரன் களமிறக்கப்பட்டுள்ளார் அரசியலில். கடந்த சில வாரங்களாகவே பல பொதுக்கூட்டங்களில் பேசிக் கொண்டிருக்கிறார் பிரபாகரன். தொடர் தோல்வியால் சோர்ந்து கிடக்கும் கட்சி தொண்டர்களை உசுப்பி எடுக்க வேண்டும் என்றால் தன் அப்பாவை போல் அமளி துமளியாக பேசினால்தான் எடுபடும் என்று அவருக்கு சிலர் ரூட் போட்டு கொடுத்திருக்கிறார்கள். இதை மேடையிலேயே ஒத்துக்கொண்டார் பிரபாகரன். எனக்கு சில பேர் டைரக்ட் பண்ணியிருக்காங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமா தான் அரசியலுக்கு வருவேன், நான் ஒன்றும் ரோபோட் கிடையாது என்று சமீபத்தில் விருந்தபாக்கம் கூட்டத்தில் ஒத்துக்கொண்டிருக்கிறார். இதே போல அப்பாவின் ஸ்டைலை பிடித்தே ஆக வேண்டும் எனும் நோக்கத்தில் இரு பெரும் திராவிட கட்சிகளையும் சற்றே வாய்க்கு வந்தபடி பேச துவங்கியுள்ளார் பிரபாகரன். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கப்பா 100 ஜெயலலிதாவுக்கு சமம், 1000 ஸ்டாலினுக்கு சமம் கூட்டணி கேட்டு காலை பிடிக்கிறாங்க. நாங்க இருக்கிற கூட்டணியில மட்டும்தான் ஜெயிக்க முடியும். தூங்கி முழிச்சா வீட்டு வாசல்ல கூட்டணிக்காக காத்திருக்கிற இவங்க கண்ணுல தான் முழிக்க வேண்டியிருக்கிறது என்று பிரபாகரன் ஆவேசமாக தாளித்துள்ளார். மேலும் இந்த பேச்சு அதிமுக மற்றும் திமுக இரண்டையுமே ரொம்பவே சூடேற்றிருக்கிறது. இதில் விஜயகாந்தை பார்க்க வந்தபோது ஸ்டாலின் அரசியல் பேசினார் என்று பிரேமலதா உடைத்து விட்டிருப்பதால் ஏக டென்ஷன்களில் இருக்கிறது திமுக. திமுகவில் சில தொண்டர்கள் இதற்கு பதிலளிக்கும் விதமாக எங்களை விமர்சிக்க விஜயகாந்துக்கு உரிமை இருக்குது, தகுதி இருக்குது. ஆனா அரசியல்ல ஆ ஆ கூட தெரியாத உங்க மகன் ரொம்பவே ஓவரா பேசிட்டு இருக்கார். இது எந்த வகையிலும் நல்லதில்ல. அவரை வாய்க்கடக்கமா பேச சொல்லுங்க. இந்த அத்துமீறல் தொடர்ந்தா வீணாக அவமதிப்பு வழக்கும் வதந்தி கிளப்புதல்னு வழக்குகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். சின்ன பையன் சங்கடப்பட்டு போறான்னு பாவம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா இது எதையுமே காதில் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் தேமுதிக இல்லையாம். அவர்களின் ஒரே எண்ணம் இந்த தேர்தல் மூலம் மீண்டும் தங்களின் வாக்கு வங்கி பலத்தை நிரூபிப்போம் என்பதே. அதற்காக எவ்வளவு இறங்கி அடிக்க தயார் என்று கூறியிருக்கிறார்கள். தற்போது இந்த தகவல்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்குது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.